இப்போ இதில் 3 கேரட்டு தோல் சீவி வச்சுருக்கிறேன். இதை வந்து இதை திருவிக்கலாம். இந்த மாதிரி வச்சு திருவிக்கிங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் திருவியாச்சு. இப்போ நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். நெய்யில் போட்டு வறுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ 2 நிமிஷத்துக்கு பிறகு கேரட் போட்டுக்கலாம். கேரட் வந்து நான் வந்து 2 கப் எடுத்துருக்கிறேன் திருவுனது. இதை போட்டுக்கலாம். நல்லா இன்னும் 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிங்க நெய்யிலே கேரட்டை. நல்லா அந்த வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க கேரட்டை நெய்யில். அப்போ தான் டேஸ்டெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து பால் வந்து ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கலாம். பால் இந்த கேரட் இதில் வேகணும். நல்லா கிளறிக்கோங்க. கேரட் வந்து இந்த பாலே நல்லா வேகணும். நீங்கள் வந்து இந்த கேரட்டை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சியும் நல்லா வேக வச்சுக்கலாம். இல்லை சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். நான் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வைக்கிறேன். அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பாலெல்லாம் நல்லா இழுத்துடுச்சு. கேரட் நல்லா வெந்திருக்குது. இப்போ வந்து நீங்கள் சர்க்கரை போட்டுக்கலாம். நான் வந்து 1 கப்பு சர்க்கரை தான் எடுத்துருக்கிறேன் 2 கப்பு கேரட்டுக்கு. நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக வேணும்னாக்கா 1.5 கப்பு போட்டுக்கலாம் சர்க்கரை. இது வந்து ஏலக்காய் தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை போட்ட உடனே கொஞ்சம் நல்லா சர்க்கரை மெல்ட் ஆகும். நீங்கள் கைவிடாமல் நல்லா கிளறினே இருக்கணும். நல்லா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கிளறினா கேரட் அல்வா ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுச்சு சர்க்கரை. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கிளறினா ரெடி ஆகிடும். கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்தில் வந்து எடுத்துருங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நெய் வேணும்னாலே ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் கடைசியாக. இப்போ இது பவுலுக்கு போட்டுக்கலாம். பாருங்கள், கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.